அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய அந்த வாஸ்து பயணத்தின் பிறகு வாழ்க்கையில் நடைபெற்ற மாற்றங்கள் வந்து எல்லாருக்குமே மிக மிக ஒரு சிறப்பானதாகவும், இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். அப்போது நிறைய பயணங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய வந்து ஏதோ ஒரு விஷயம் நம்மளை ஒரு உந்துதல், அதாவது நம்ம ஒரு துவண்டு போன தருணங்களில் ஒரு ஜோதிடமாக இருந்தாலும் சரி, ஒரு வாஸ்துவாக இருந்தாலும் சரி, ஒரு நியூமராலஜி, ஒரு சின்ன ஒரு உந்துதலாக அதை வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதிலே மூழ்கி அதை அதை அதுக்குள்ளேயே போய் அப்படியே மூழ்கி விடாமல் நீங்கள் வந்து உங்களுக்கான, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்கலாம். உங்களுக்கு அது வந்து ஸ்பீடு பிரேக்கர் அப்படிங்கிறது ஒரு மலையாக தெரியலாம். அந்த மலைந்து போகக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கான ஒரு உந்துதல் தான் இந்த விஷயம். அப்போது இதை பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே அப்படி தான், நியூமராலஜி, அப்புறம் ஜெம்மாலஜி எல்லாமே. என்னை பொறுத்தவரையில் முழுமை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிறது எதுலேயுமே கிடையாது. சயின்ஸு, மருத்துவம் எதுலேயுமே கிடையாது. அப்போது நமக்கான தேவைகள் என்ன? ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வீடு இப்படி தான் அமைக்கணும். இதை மட்டும் பர்டிகுலராக யூஸ் பண்ணிட்டு போகிறது நல்லது. இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், நல்ல விஷயம். இது வந்து இதுவரை நான் வந்து கொடுக்கல. இந்த தகவல் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு நல்ல விஷயம்தான். அப்போது பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டவுட்டு தான் சார். அந்த டவுட்டுக்காக தயவு செய்து ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. வரும் நாட்களில் நான் இன்னும் இன்னும் எவ்வளவு காலங்கள் அப்படிங்கிறது இந்த வாஸ்து பிரயாணம் அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரையில் என்னை தொடர்பு கொள்ளாத நிலையில் நான் வந்து இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் இப்போ நம்பர் கொடுக்குறேன். எல்லா ஏதாவது ஒரு மக்களுக்கான தேவைகளுக்காக இது இருக்கட்டுமே, என்னை நான் விளம்பரப்படுத்தி கொள்வதற்காகவோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னை ஏதோ ஒரு வீடியோ என்னை பார்க்குறீங்க, என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கலாம், இவரை கூப்பிட்டு வாஸ்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அப்போ அந்த டைமில் என்னை என்னை அதாவது என்னை த தொடர்பு கொள்றதுக்காக மட்டும்தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து தொலைபேசி வாயிலாக உடனே டவுட் இருக்குது சார், டவுட் இருக்குது சார், நிறைய டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. அதே போல் டிஸ்டர்பன்ஸை தயவு செய்து கைவிட்டுருங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல நல்ல தகவலை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலைன்னா கடந்து போங்க. யார்கிட்டையும் நமக்கு இப்போ ஆர்கியூமெண்ட் பண்ணவோ, என்னை நான் மேம்படுத்தி கொள்வதற்காக நான் நிறைய விஷயங்களை பேசுகிறதோ என்ன எனக்கு கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ நான் அதை பேசுவேன், எனக்கு என்ன தோணுதோ நான் அதை செய்வேன். யாருக்கும் பயப்பட மாட்டேன். இதுதான் உண்மை. யாருக்கும் நான் பயப்படவே போகிறதில்லை. என்னுடைய குருநாதரை இதுதான் உண்மை. எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதரை தவிர நான் இந்த உலகத்தில் இது வரைக்கும் நான் யாருக்கும் பயந்தது கிடையாது, பயப்படவும் போகிறதில்லை. நான் ஒரே ஒரு மனிதர் அப்படின்னா என்னுடைய குருநாதர் மட்டும்தான். சரி, இன்று நாம் வந்து அற்புதமான விஷயத்தை பார்ப்போம். இந்த ஜன்னலுக்கு மேல் ஜன்னல் அமைக்கலாம். இப்போ ஒரு வீடு கட்டுறோம் இல்லையா, ஒரு ஸ்கொயராக ரெக்டாங்குலரில் ஒரு வீடு கட்டுறோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, உச்சத்தில் ஜன்னல் அமைக்கணும்னு சொல்கிறோம். இப்போ இதையும் தாண்டி ஜன்னலுக்கு மேல், லிண்டலுக்கு மேலே வந்து ஜன்னல் வைக்கலாமா சார், அமைக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இதை வந்து நான் ரொம்ப நாளாக கொடுக்கணும்னு நினச்ச ஒரு தகவலாகவும் நான் சொல்கிறேன். அப்போது நிறைய வீடுகளில் ஜன்னலே இல்லாத ஒரு வீடுகளில் அமைப்பை பார்க்குறோம். வாஸ்து வந்து நிறைய ஒரு நிறைய முன்னேற்றங்களை சந்தித்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் மனசில் வந்து நிறைய கேள்விகளை வந்து நிறைய முன்வைக்கிறாங்க. நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதையும் தாண்டி இந்த மக்கள் வந்து பயணம் பண்ணிட்டாங்களோ, வாஸ்துல வந்து நிறைய நிறைய வந்து இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் தாண்டி நம்ம சொன்ன விஷயங்களெல்லாம் பண்ணாமையே வந்து கேள்விகளை முன்வைக்கிறது. அதையும் தாண்டி ஒருவேளை பண்ணவங்க இதை இந்த கேள்வியை கேட்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேன். ஆனால் இருந்தாலும் மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வாஸ்துவை வந்து நல்ல தரமான முறையில் கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டு நகரணும் அப்படிங்கிறதுனால என்னுடைய விருப்பம் அவ்வளோதான். இன்று வந்து அந்த லிண்டலுக்கு மேலே உதாரணத்துக்கு எல்லா பக்கமுமே வந்து வடக்கு கிழக்கில் ஜன்னல் வைக்கிறீங்க அப்படின்னா மூணு அடி சில் லெவலில் ஒரு ஜன்னல் வைப்பாங்க எல்லா பக்கமும். இதான் இதான் ஆர்டினரியாக நடைமுறையில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும். அப்போது அந்த lintel லெவல் அப்படிங்கிறது வந்து ஏழு அடி, ஏழே காலு, ஏழரை, சில இடங்கள்லாம் ஏழு அடி கரெக்டாக வைப்பாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. அப்போ உச்சத்தில் ஜன்னல் வச்சிருவோம். ஜன்னலே இல்லாத வீடுகளும் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஜன்னலுக்கு மேலே ஜன்னல் வைக்கலாம், லிண்டலுக்கு மேலே ஜன்னல் வைக்கலாம். இது வந்து மூணு அடியில் வைக்க முடியல சார், நான் வந்து டாப்பில் வைக்க பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் எப்போதுமே பெர்மனண்ட்டாவா. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஜன்னல் திறந்துருக்குன்னு சொல்கிறீங்க, ஜன்னல் வந்து வெளிச்சம் வரணும்னு சொல்கிறீங்க. அப்போ நாங்கள் வந்து கீழே வந்து சில இன்கேஸ் காரணங்கள்னால அதை அடைக்க வேண்டிய இருக்குது. வெளிச்சம் உள்ளே வந்தாலும் கூட நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காற்றும் அந்த இது வந்து வர வாய்ப்பு இல்லாமல் இருக்குது சார். அப்போ வந்து இதுக்கு நான் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நான் ஏதாவது திறந்து வைக்கிற மாதிரி எப்போதுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வைக்கிற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? அப்போது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, லிண்டலுக்கு மேலே நீங்கள் வந்து இப்போ ஒரு லிண்டலுக்கும் ரூஃபுக்கும் இடையில ஜன்னல் வந்து அமைக்கலாமா? உச்சத்தில், நீச்சத்தில் அமைக்கக்கூடாது. அது ஜன்னலாக இருந்தாலும் சரி கதவாக இருந்தாலும் சரி. அப்போ உச்சத்தில் வந்து இப்போ ஒரு வடகிழக்கு கிழக்கில் ஒரு பெரிய ஜன்னல் இருக்குது, அதுக்கு மேலே வந்து நான் டாப்பில் வந்து ரூஃபுக்கும் லிண்டலுக்கும் இடையில இன்னொரு ஜன்னலை வந்து அமைக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக தாராளமாக அமைச்சுக்கலாம், ஒன்றும் தவறே இல்லை, நீங்கள் அமைச்சுக்கலாம்.
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டாம். நல்லா அழகான முறையில் வீட்டுக்கு வந்து கீழே இப்போ சில இடங்கள்ல மூணு அடியில் ஜ ஜன்னல் அமைக்க முடியாது. பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா நான் இப்போ சில ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அதே போல் அதான் நான் சொல்கிறேன், சரி வாஸ்து நிபுணரை அழைத்து பாருங்கள். ஏதாவது சின்ன விஷயம் நம்ம மாற்ற முடியுமா? சின்ன விஷயம் பண்ணால் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குமா? நான் அதுக்கு தான் வந்து எப்போதுமே வந்து நேரில் அழைத்து பாருங்கள். இந்த மேப் அனுப்பிச்சுறது, வீடியோவில் பார்க்குறது, இதெல்லாம் விட்டுட்டு எவ்வளவோ தொகை செலவு பண்ணுறோம். நான் கொடுத்த ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சேஞ்ச் கொடுத்துச்சு. ஜன்னலுக்கு மேல் ஜன்னல் வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. அதே போல் அந்த ஜன்னலை வந்து என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக அந்த கபோர்டு மாதிரி பண்ணி அந்த வெளிச்சத்திற்கான சூழ்நிலையும் நீங்கள் வந்து தடை பண்ணுறீங்க. இதே போல் தவறுகள்லாம் பண்ணாதீங்க. வைத்து கொள்ளலாம். ஜன்னல் lintel க்கு மேலே ஜன்னலுக்கு மேல் ஜன்னல் தாராளமாக வச்சுக்கோங்க. உச்சத்தில் இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்றும் தவறே கிடையாது. இது ஒரு நல்ல விஷயம்தான், பரவாயில்ல, பண்ணிக்கோங்க. ஆனாலும் கூட இன்னும் நிறைய அந்த வட காலி இடம் இதெல்லாம் மென்ஷன் பண்ணி ஜன்னல் கொடுக்கணும். அந்த windows ஒரு வீட்டுக்கு எந்த அமைப்பு கொடுத்தா அந்த வீடு வந்து எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத பார்த்து பண்ணுங்க. தயவு செய்து நீங்களா ஒரு விஷயத்த பண்ணிட்டு திரும்ப வந்து நாங்கள் உடைக்கணும் இடிக்கணும்னு சொன்ன உடனே அவர் வந்தால் உடைக்க சொல்லுவார், இவர் வந்தால் இடிக்க சொல்லுவார். அப்புறம் என்ன ஒரு வாஸ்து நிபுணரை விட்டுட்டு இன்னொரு வாஸ்து நிபுணரை அழைக்க. பணத்தை பணம்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பணத்தை நோக்கி எல்லாருமே பயணப்படுங்க. பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு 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 முறை தவறு பண்ணலாம், தவறையே மாறி மாறி பண்ணாதீங்க அப்படிங்கிறத இன்றைய ஒரு முக்கிய விஷயமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.